அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவருடைய பெயர் அதிகமாக சொல்லப்படக்கூடிய பேசப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த விடயம் ஆச்சரியமான ஒன்று அல்ல. நாங்கள் அனைவரும் கேள்விப்பட்ட, தெரிந்த, பேசப்படக்கூடிய ஒரு பெயர். ஆச்சரியம் எங்கே என்றால், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 11 ரபியுல் அவ்வல் மாதத்தில் வஃபாத்தாகிறார்கள். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் அல்லாஹ்வின் தூதரோடு மிகவும் நெருக்கமாக தோழமை பாராட்டி ஏறத்தாழ மொத்தமாகவே தொகுப்பாக எடுத்துக்கொண்டால் 5374 ஹதீசுகள் இவர்கள் ரிவாயத்து செய்தார்கள் என்பதே ஆச்சரியத்துக்குரியதாக இருந்து கொண்டிருக்கிறது. மிகவும் பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதரோடு பின்னி பிணைந்த மிகவும் நெருங்கிய திண்ணை தோழராக அவர்கள் மாற்றமடைகிறார்கள். அன்று அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் தன்னுடைய இன்னும் சக நண்பர்களோடு யமன் பிரதேசத்திலிருந்து மதீனா வருகிறார்கள். அந்த வந்த நாள் முதல் எந்தெந்த முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் இருந்ததோ அங்கே அவர்கள் முதன்மை வகிக்கிறார்கள், கலந்து கொள்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் அவருடைய பேரை நாங்கள் பார்ப்போம். அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர் என்பதுதான் அவருடைய பெயர். அத்தௌசி என்று சொல்லக்கூடிய குலப்பெயர் காணப்படுகிறது. அவர்கள் ஹிஜ்ரி 76 அல்லது 77வது வருடத்தில் வஃபாத்தாகி பக்கி அல் கர்கதில் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தாகின பின்னால் அவர்களுக்காக இவர்கள்தான் முன்னின்று தொழுகை நடத்துகிறார்கள். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். புஸ்ரா பின்த் கஸ்வான் என்று சொல்லக்கூடிய பெண்மணியை. அவருடைய பிள்ளைகளில் ஒருவராக முஹர்ரிர் இப்னு அபி ஹுரைரா இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு அதே போன்று அப்துர் ரஹ்மான் இப்னு அபி ஹுரைரா, பிலால் இப்னு அபி ஹுரைரா சொல்லப்படக்கூடியவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை நபி அவர்களோடு மிகவும் குறுகிய காலமாக இருந்தாலும் அதிகமான ஹதீசுகளை ரிவாயத்து செய்தவர் என்ற அடிப்படையில் முதலிடம் வகிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்கள் ஹிஜ்ரி 77 வரையில், 76 வரையில் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பது முக்கியமான குலஃபாக்கள் உடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் அங்கம் வகித்தார்கள். அதற்கு பின்னாலும் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை கூறக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஒவ்வொரு கட்டத்திலும் அவர்கள் சில சமயங்களில் சில பகுதிகளுக்கு, குறிப்பாக பஹ்ரைன் பகுதிக்கு வாலியாக நியமிக்கப்பட்டார்கள். மதீனாவில் அவர்கள் பொறுப்புதாரராக நியமிக்கப்பட்டார்கள். ஆனால் பிற்காலத்தில் அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் மதீனாவை மையப்படுத்திய ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்கிறார்கள். அதிகமான ஹதீசுகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பணியில் அவர்கள் தன்னை ஆளாக்கி கொள்கிறார்கள். அதனூடாக நாம் அனைவரும் அதிகமான ஹதீசுகளை அவர்களை தொட்டும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இது குறுகிய ஒரு சிறிய ஒரு பதிவாக இருந்து கொண்டிருக்கிறது. இவர்களை பற்றி சில சஹாபாக்களை பற்றி நாங்கள் பார்த்தோம். அவர்களை பற்றிய பதிவுகள் குறைவாகவும் ஆனால் அவைகள் அழகிய விதத்திலும் அமைந்திருந்தன. சில சஹாபாக்களுடைய வாழ்க்கை குறிப்புகள் பதிவுகள் அதிகமாக இடம்பெற்றிருக்கின்றன. சில நபியுடைய மனைவிமார்களை எடுத்துக்கொண்டால் கூட மிக குறுகியதாகவே அவருடைய வாழ்க்கை பதிவு இடம்பெறுகின்றன. இன்னும் சிலருடைய வாழ்க்கை பதிவு நீண்டதாக இருந்து கொண்டிருக்கின்றன. இது அவரவர்கள் கிடைக்கப்பெற்ற சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அனைத்து சிறப்புகளையும் சஹாபாக்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அனைவருமே அல்லாஹ்வின் தூதரை நேரில் கண்டு இஸ்லாத்தை ஏற்ற நிலைமையில் முஸ்லிமாக வஃபாத்தாக இருக்கிறார்கள் என்பது இதர அனைத்து மனிதர்களையும் விட அவர்கள் சிறப்பானவர்கள் என்பதை கூறுவதற்கு போதியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் குறுகிய வரலாறாக இருக்கட்டும், நீண்ட வரலாறாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கைக்கு அதனூடாக எடுத்துக்கொள்ள முடியுமான பயன் என்ன, இதுதான் நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு.
அவருடைய வாழ்க்கை வரலாற்றை, அவருடைய பக்கங்களை புரட்டுவதற்கு முன்வாருங்கள். அல்லாஹ் தாலா அனைவருக்கும் நலவின்பால் துணை புரிவானாக.